சென்னை கந்தன் சாவடியில் உள்ள ஐஸ்வர்யா தனியார் மருத்துவமனையில் பெண்களுடைய ஆரம்ப நிலை மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்த நவீன மார்பக மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பின்னணி பாடகி சின்மயி மற்றும் ஐஸ்வர்யா மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜசுந்தரம் ஐஸ்வர்யா, மார்பக மையத்தின் இயக்குனர் டாக்டர் தீபா ஐஸ்வர்யா, மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் அருள் முத்துவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நவீன மார்பக புற்றுநோய் மையத்தை திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பின்னணி பாடகி சின்மயி இவ்வாறு தெரிவித்தார்.
அப்பப்போ ட்விட்டர்ல பாக்குறதுக்கு வந்து ஷாலின் அவங்க வந்து சாரி ஷாலின் அவங்களோட போஸ்ட்டை பார்த்து தான் நான் வந்து அஹ், படிச்சேன். அன்னைக்கு வந்து அவங்க பயங்கர வெயில் இருக்கிற அந்த வெக்கலையும் வெயில்லையும் அவங்க பாவம் வந்து என்ன என்ன கேக்குறாங்க, வேலை வேணும் அவங்களுக்கு, அவங்க அவங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட வேலையை கொடுக்கணும் தான் கேக்குறாங்க. கொடுத்துடலாமே. நான் நிறைய பேர் அங்க வந்து பெண்கள் வந்து single parents, they are the only ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒன்லி சோல் பிரெட் வினர் அப்படிங்கிற போது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப I felt very bad. So என்னால் அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது. Shalin asked for water, water கொஞ்சம் பிஸ்கட் பேக்கெட் முடிஞ்சா எடுத்துட்டு வாங்கன்னு என்னால் அதை பண்ண முடிஞ்சது. அதனால அன்னைக்கு அன்னைக்கு அந்த அந்த கடவுள் அதை நடத்தி வச்சாரே தவிர I really hope அவங்களுக்கு ஆஹ் அவங்க எல்லாருக்கும் சரியான வேலை, அவங்களுக்கு அந்த வேலைக்கான ஊதியம் அண்ட் அதுக்கான அந்த அஹ், இது எல்லாமே கிடைக்கணும். நான் ஏன்னா அந்த அவங்களுடைய ஆன் கிரவுண்ட் வேலை பண்றவங்க, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ற வியாச தோழர்கள் ஷாலன் மாதிரி நிறைய பேர் ஆன் கிரவுண்ட் இருக்காங்க. நம்மள மாதிரி கொஞ்சம் if you are able to amplify their voices, அவங்களோட எஃபர்ட், அவங்களோட சப்போர்ட், அவங்களோட ஆன் கிரவுண்ட் ஒர்க்கோட அந்த இம்பார்ட்டன்ஸை வெளியில எடுக்காம நம்ம எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து.
தேசிய விருதுல அதிருப்தி இருப்ப- இருக்கிறதா வைரமுத்து அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா அயோத்தி, ஆடு ஜீவிதம் போன்ற படம்லாம் வந்துட்டு தேசிய விருதுல இடம்பெறல அப்படின்னு சொல்லி நிறைய பேர்.
எனக்கு வைரமுத்து பத்தி என்ன கேட்டுதான் ஆகணுமா? உங்களுக்கு உலகத்துல வேற யாருமே இல்லையா? வைரமுத்துவை தான் கேட்கணுமா? வேற உங்க தப்பு இல்ல, உங்களை கேட்க வச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்ஷன் வரணும், நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலமா. தேவையா? நிஜமா சொல்லுங்க, தேவையா? ஏழு வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன், கேஸ்க்கு போயிட்டு இருக்கேன். அந்த கே- விஷயத்தை பத்தியோ இல்ல வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலையா? அவர் ரீதா சொல்லியிருக்காரு, அதை பத்தி நீங்க ஊர்வசி மேம் பத்தி பேசல, நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க. What is the point? Why are you triggering? Why? Tell me, what is the point of you are getting a salary out of this? நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் கேட்கிறேன் உங்களை. What is the point? இதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு ட்ரிகர் ஒன்று போட்டு அதுக்கு ஒரு ஹெட்லைன் போட்டு சீறினார் சின்மயி, சரிகடி சிறுகடித்தார் சின்மயி, சாவடிச்சார் சின்மயின்னு ஒன்று போடுவீங்க. சானாக்க சானா, சீனாக்க சீனா. முடிஞ்சிச்சா? நீங்க முடிஞ்சிச்சா டிஆர்பி? ஓகேவா? ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமா?
மேடம், ஊர்வசி மேடம் பத்தி நீங்க இது பண்ணுவீங்க.
பரவாயில்ல சார், நம்ம இப்போதைக்கு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமே. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு வந்து ஆம், ஐஸ்வர்யா பிரஸ்ட் சென்டர் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பெண்கள்ல முக்காவாசி பேருக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து அவங்க ஸ்க்ரீன் பண்றதுக்குள்ள ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுது. அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் நம்மளோட ஹெல்த்தை, நம்மளோட வெல்னஸை வந்து ஏதான ஒரு தலைவலினாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜுரம்னாலும் ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு பல மாதங்கள், பல வாரங்கள், பல வருஷங்களை கடந்து ஃபைனலி வந்து சரியே ஆக மாட்டேங்குதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது. ஸோ தயவு செய்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பெண்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஆம், அஹ் இந்த ஏர்லி ஸ்க்ரீனிங், டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றது என்னன்னா, early screening is the most important thing for prevention. கேன்சரை பார்த்து பய பயப்பட வேண்டாம். மெடி மெடிசின், மெடிக்கல் டெக்னாலஜி, சயின்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அமேசிங்கான டாக்டர்ஸ் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர்லயே நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் எப்படியாப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து அவங்களோட பேஷண்ட்ஸே வந்து சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஆஹ் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ரொம்ப உண்மை அதுல ரொம்ப ட்ரூவா இருந்தது அதெல்லாமே கேட்கும்போது. And I truly truly wish பெண்கள் இந்த மாதிரி ஆம், சரியான டாக்டர்ஸ்ட்ட போயிட்டு ப்ராப்பராக சரியான நேரத்தில் ஸ்க்ரீன் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். It is preventable, it is curable. Thank you.